வணக்கம், என் பெயர் Samyuktha. நான் ஐயப்பன் பாட்டு பாட போறேன். ஒன்றாம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனிப்பும் ஐயப்பா, சுவாமி எல்லாம் ஒரு சரணவில்லையப்பா. ரெண்டாம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனிப்பும் ஐயப்பா, சுவாமி எல்லாம் ஒன்று சரணவில்லையப்பா. மூன்றாம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனிப்பும் ஐயப்பா, சுவாமி எல்லாம் ஒரு சரணவில்லையப்பா. நாலாம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனிப்பும் ஐயப்பா, சுவாமி எல்லாம் ஒரு சரணவில்லையப்பா. அஞ்சாம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனிப்பும் ஐயப்பா, சுவாமி எல்லாம் ஒரு சரணவில்லையப்பா. ஆறாம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனிப்பும் ஐயப்பா, சுவாமி எல்லாம் ஒரு சரணவில்லையப்பா. ஏழாம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, சுவாமி பொன் ஐயப்பா, ஐயனிப்பும் ஐயப்பா, சுவாமி எல்லாம் ஒரு சரணவில்லையப்பா. எட்டாம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனிப்பும் ஐயப்பா, சுவாமி எல்லாம் ஒரு சரணவில்லையப்பா. ஒன்பதாம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனிப்பும் ஐயப்பா, சுவாமி எல்லாம் ஒரு சரணவில்லையப்பா. பத்தாம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனிப்பும் ஐயப்பா, சுவாமி எல்லாம் ஒரு சரணவில் ஐயப்பா.
11ஆம்.
11ஆம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, சுவாமி பொன் ஐயப்பா, ஐயனிப்பும் ஐயப்பா, சுவாமி எல்லாம் ஒரு சரணவில்லையப்பா.
12ஆம்.
12ஆம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, சுவாமி பொன் ஐயப்பா, ஐயனிப்பும் ஐயப்பா, சுவாமி எல்லாம் ஒரு சாமி எல்லாம் ஒரு சரணம்
பொன்னையப்பா.
சரணம் பொன் ஐயப்பா.
13ஆம்.
13ஆம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனி பொன் ஐயப்பா, சுவாமி இல்லாம் ஒரு சரணமில்லையப்பா. 14ஆம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, சுவாமி பொன் ஐயப்பா, ஐயனி பொன் ஐயப்பா, சுவாமி இல்லாம் ஒரு சரணமில்லையப்பா.
15ஆம்.
15ஆம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனி பொன் ஐயப்பா, சுவாமி இல்லாம் ஒரு சரணமில்லையப்பா. 16ஆம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனி பொன் ஐயப்பா, சுவாமி இல்லாம் ஒரு சரணமில்லையப்பா.
17ஆம்.
17ஆம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனி பொன் ஐயப்பா, சுவாமி இல்லாம் ஒரு சரணமில்லையப்பா. 18ஆம் திருப்பதி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனி பொன் ஐயப்பா, சுவாமி இல்லாம் ஒரு சரணமில்லையப்பா. நன்றி.